2 5க்குரிய குருவாக வருவதால் வாக்கு பலிதம் மிக்க ராசி இந்த ராசி. இந்த ராசி என்ன சொல்லி அடிக்கடி வார்த்தையை பயன்படுத்தும் இவங்களுக்கு வேலை அவங்க ராசி அதிபதியே ஆறாம் அதிபதியாக வந்துடுறார். இந்த ராசி கர்ம வினை என்ன சொல்லுதுன்னா, செவ்வாய் இடமா இருக்குன்னா போக்குவரத்து வண்டி வாகனத்தில் கவனம், மெதுவாக செல்ல வேண்டிய ராசி. இந்த ராசிக்காரங்க ஸ்பீடாக போகிற பைக்கு, ஸ்பீடாக போகிற காரெல்லாம் ரொம்ப மெதுவாக போகணும். ஃபுட்டு செலெக்ஷன் ஆஃப் ஃபுட்டில் இவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. வெஜ்ஜோ நான்வெஜ் எதாக இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கணும். ஒரு பிராண்டடு, ஒரு குவாலிட்டி, இவங்களுக்கு குவாலிட்டி தான் ஃபஸ்ட். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு உண்டான கர்ம நிலை பயன்கள், அதில் நல்வினை கர்மா என்ன, இதெல்லாம் தீவினை, அவங்க ஜாதக அமைப்புக்கு அந்த கட்டங்கள் என்னென்ன சொல்லுது. பொதுவாக விருச்சக ராசியில் பிறந்தாலே ஒரு சில விஷயங்கள் யோகம், ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருது. இதில் கர்ம தோஷங்கள், கர்ம வினைகள் எல்லாம் பார்த்துருவோம். ஜெயிக்கிற ராசியில் இந்த விருச்சக ராசி ஒன்று. அதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல விருச்சக ராசி அப்படின்னாலே 2 5க்குரிய குருவாக வருவதால் வாக்கு பலிதம் மிக்க ராசி இந்த ராசி. இந்த ராசி என்ன சொல்லி அடிக்கடி வார்த்தையை பயன்படுத்தும் அது நடந்துருங்க. நான் நிறையா விருச்சக ராசி சொல்வேன், நல்லதே பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பாசிட்டிவாக பேசுகிற விருச்சக ராசிலாம் ஜெயிச்சிடும். இந்த நெகட்டிவாக பண்ணுறது அவங்க லைஃப் அப்படின்னு கண் கூட நடக்கும். நீங்கள் இன்றைக்கி விதைக்கிற விதைகள் சில காலம் கழித்து கண் முன்னாடி அறுவடை ஆகும். இந்த ராசியோட அம்சமே அதுதான். இந்த ராசிக்கு இன்னொரு தத்துவம் இருக்குது. எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க வீட்டு அருகில் கோயில், இல்லை காலேஜு, ஸ்கூலு, வீட்டு அருகில் பார்த்திங்கன்னா ப்ரொஃபஸரு, இல்லை லாயரு, இந்த மாதிரி ஒன்று குடும்பத்தில் வருவாங்க, நாங்கள் அவங்க வீட்டு அருகில் வந்துடுவாங்க. இந்த ராசியோட கர்மநிலை பயன். ஆராய்ச்சி மனப்பான்மை இந்த ராசிக்கு ரொம்ப அதிகம். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நிதானமாக அனலைஸ் பண்ணி பேச பேசவே அவங்களை புரிஞ்சுக்குவாங்க. உள் உணர்வு மிக்க ராசி இந்த ராசி. இந்த கர்ம வினையிலே சொல்லுவாங்க, உள் உணர்வு மிக்க ராசி. இவங்களுக்கு 10ஆம் இடம் சூரியனுங்க, சொல்லவா வேணும். கர்மக்காரகன் சூரியனாக வருவதால் இவங்களுக்கு அரசு, அரசாங்க தொழில் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று கவர்மெண்ட்டு இல்லை ஹையஸ்ட்டு போஸ்டிங் தொடர்பு உண்டு. ப்ரைவேட்டில் இருப்பாங்க, ஆனால் ஹையஸ்ட்டு போஸ்டிங்கில் இருப்பாங்க. இல்லை ஈஸியாக ஒரு ஃபோன் காலில் மற்றவங்க அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ராசி சொத்து வாங்கினா ஒன்றே ஒன்று மட்டும் மைண்ட் வச்சுக்கணும், தான் இருக்கும் சொத்துக்கு அருகிலே இன்னொரு சொத்து வாங்க அமைப்புண்டு. ப்ராப்பர்ட்டி பக்கம் பக்கமாக வாங்குகிற அம்சம் இருக்கிற ராசி இந்த ராசி. நான் எப்பவுமே சொல்லுவேன், விருச்சக ராசிக்காரங்க குழந்தைக்கு தாமதப்படுத்த வேண்டாம். குழந்தை வளர்ந்த பின் பொருளாதார விருத்தி உண்டு. குலதெய்வத்தினாலே பொருளாதார விருத்தி உண்டு.
குலதெய்வம். இந்த ராசிக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆனால் மன சந்தோஷமாக இருக்குன்னா நேராக படத்துக்கு போக சொல்வேன். படத்துக்கு போகிறது, புனித நீராடுதல். பொதுவாக இவங்களுக்கு நிறைய சினிமா சம்மந்தப்பட்ட, எடிட்டர் சம்மந்தப்பட்ட, இந்த ஸ்கிரிப்ட் சம்மந்தப்பட்ட இந்த ராசிக்கு உண்டு. இந்த ரியல் எஸ்டேட்டுக்கு இந்த ராசி பெஸ்ட்டு ராசிங்க. கமிஷன் வகையில் வருமானம், அதை வீடு, இடம், வண்டி வாகனம் சேல்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த ராசி ஈஸியாக இருக்கும். விவசாயம்ங்கிறது இவங்களுக்கு இவங்க கர்ம வினையிலேயே உள்ளே ஊறி இருக்கும். இவங்க எங்கே ஒரு இடத்துல போய் ஒரு தோண்டி ஒரு நட்டு வச்சுட்டு வந்தால் அந்த இடத்துல அவ்வளோ அருமையாக வளரும். நிறையா விருச்சிக ராசிக்கு விவசாயம் சம்மந்தப்பட்டால் அவ்வளோ, ஏன்னா 4ஆம் இடம் சனியாக வந்து 3ஆம் இடத்தில் வருவதனால நிறைய டெவலப்மெண்ட் உண்டு. இந்த விருச்சிக ராசி ஒன்றே ஒன்று முக்கியமாக பார்க்க வேண்டியது, மற்றவங்களுக்கு பவர் கொடுக்கக்கூடாது. இடம் சம்மந்தப்பட்ட, வீடு சம்மந்தப்பட்ட, வண்டி வாகனத்தில் மற்றவங்களுக்கு பவர் கொடுக்கக்கூடாது. பவர் கொடுத்தா அவங்க பாட்டு விற்றுட்டு போயிடுவாங்க, மாட்டிக்குவீங்க. ஒரு சொத்துக்கு விரயத்துக்கு அப்புறம் தான் இது அந்த பிடிபடும். இவங்களுக்கு வேலை அவங்க ராசி அதிபதியாக 6ஆம் அதிபதியாக வந்துடுறார். இந்த ராசி கர்ம வினை என்ன சொல்லுதுன்னா, செவ்வாய் அதிகார பதவியில் உண்டு. சூப்பர்வைசர் சம்மந்தப்பட்ட மாதிரிலாம் வருவீங்க. நிர்வாக சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். மெடிக்கல் மெடிசன் சம்மந்தப்பட்டதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறைய ஆர்வம் இருக்கும். எந்த தான் ஒரு க்ரியேட்டிவிட்டி உண்டு. இவங்க பெரிய பெரிய லெவலுக்கு போகக்கூடிய ராசி. 6ஆம் இடம் செவ்வாய் ப்ரெஷர், கோபம், எதிரிகளை வெல்லக்கூடிய அம்சம் உண்டு. ஈஸியாக எதிரியை ஜெயிச்சிருவாங்க. இவங்களே பாதி லாயர் இந்த விருச்சிக ராசிங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சட்டத்திட்டங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். சட்டத்திட்டங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதெல்லாம் அவ்வளோ பேசி சமாளிக்கக்கூடிய திறமை படைத்தவர்கள் இவங்க. இவங்க ராசிக்கு 8ஆம் அதிபதியே 11ஆம் அதிபதி இந்த குரு இங்கே தான் வருது. பூர்வீக சொத்து ரீதியாக உண்டு. வம்பு வழக்குகள் எது நடந்தாலும் ஜெயிக்கிற யோகம் உண்டு. இவங்க ராசிக்கு 40 வயதுக்கு மேல் மிகுந்த வளர்ச்சி. இப்போ 40 கரெக்டாக அந்த 30 to இந்த 40க்குள்ளே ஒரு சறுக்கல்கள் அப்படியே கசங்கி பிடிக்கும். பூமிக்கு கீழே உள்ள பொருட்கள் அனைத்தும் இவருக்கு யோகம். மணல் மூலம் செய்கிறது, செங்கல் மூலம் செய்கிறது, டைல்ஸு, பெட்ரோல் பங்காக இருக்கலாம். பூமிக்கு கீழே இருக்கிற ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஆனியன் வியாபாரம் பண்ணாங்க. ஒரு புவர் ஃபேமிலியில் அவங்க ஆனியனு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் பூமிக்கு கீழே வரலாம் பண்ணுங்கண்ணே, மரவள்ளிக்கிழங்கு வரைக்கும் பண்ணுங்கன்ட்டாச்சு. அவர் இப்பயும் சொல்றாரு, நான் நல்லாயிருக்கேன். இதே அவர் இன்றைக்கி தக்காளி எடுத்தால், தக்காளி மூட்டை எடுத்தால் பிரச்சனை வருதுங்கிறார். அது உங்களுக்கு பூமிக்கு கீழே தாங்க. அப்போ அந்த அக்ரிகல்ச்சர்லேயே இந்த மாதிரி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இவருக்கு பெரிய லெவலில் இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட், LIC ஆதாயம் உண்டு. இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த கேரளா பக்கம் போனால் ஒரு சின்ன சின்ன லாட்ரி சீட் மூலம் பணம் உண்டு. அதுக்காக போய் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி சொல்கிறதுக்கு என்னென்னா, நிறைய பேர் தவறாக அதிகமாக பயன்படுத்துறதுனால தான் நம்ம சொல்கிறதில்ல.
ரைட். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் சில காலம் வேணான்னு ஒதுங்கி இருக்கிற ராசி இந்த ராசி. சில காலம் வேணாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் தான் திருப்பி சேரும். திருமணம் நடந்த விருச்சிக ராசி எல்லாம் சூப்பராக இருக்குது. திருமணம் நடக்காத விருச்சிக ராசி எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுது. திருமணம்னு பார்த்திங்கன்னா சொந்தத்தை விட்டு நிறைய பேருக்கு அசலில் தான் அமையுது. பட் லக்னம் தசாபதி பார்த்து சொல்லணும். பொது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அசலில் தான் அமையுது இந்த ராசிக்கு. வெளியூரில் வரங்க, இந்த ஊரில் நாங்கள் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் எடுத்ததில்லை, வேறு பக்கம் வருது. அது பெண் வர்க்கமாக இருந்தால் இன்னும் மாறுது. அசல் வெளியூரில், வெளிநாட்டில், வெளியூர்லேருந்து வராங்க. பொதுவாக கவர்மெண்ட் ஏதோ ஒரு வகையில் உங்களை அரசு கவர்மெண்ட் லிங்க் உண்டு, மெடிசன் லிங்க் உண்டு. அப்போ ஏதோ அந்த லிங்க்லேயே பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு நிறையா வரன்கள் செட் ஆயிரும். உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி சந்திரன், அவர் நீச்சம் பெறுகிறார். விருச்சிக ராசிக்காரங்க தந்தை மகன், தந்தை மகள் உறவு ஆவரேஜ். நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன், உங்கள் திருமணத்தை முன்னாடி நின்று நடத்துறதுக்கு 90% தந்தைக்கு யோகம் இல்லை. இது பொது பலன் தான். நிறைய தந்தைகள் இல்லைம்பாங்க, அவங்க பொருளாதார வலிமை இல்லை நானே பண்ணிக்கிட்டேம்பாங்க, இல்லை அவர் வந்து பண்ணுற அளவுக்கு உயிரோடு இல்லைம்பாங்க. தந்தை ஒருத்தர் அவர் போனாருங்க, அம்மா அப்பா பிரிஞ்சிருக்காங்க, இந்த அம்மா தான் பண்ணி வச்சாங்க, இப்படி தான் வரும். ஏன்னா 90%. பட் லக்னம் இதெல்லாம் பார்க்கும்போது துளிமச்சம் அப்பா வகை யோகமாக இல்லையான்னு சொல்லிடலாம். ராசி என்ன தான் வேலைக்கு போனாலும் பிஸ்னஸ் பண்ணுங்கள், ஒரு சைடில் பிஸ்னஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, சோலார் சிஸ்டங்கள் சூப்பராக இருக்கும். எனர்ஜி செக்டார் இந்த ராசிக்கு இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது நல்லபடியாக டெவலப் ஆயிடுவாங்க. நீர்நிலையில் கவனம் இந்த ராசி எப்பவுமே தண்ணி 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 சம்மந்தப்பட்டது, குளிக்கிறது போகிறது, கிணறு இந்த மாதிரிலாம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் இவங்க இந்த கர்ம வினைப்படியே அதில் தண்ணியில் விழுகிற அம்சம் உண்டு. கரண்ட் ஷாக் அடிக்கிற அம்சம் இருக்கிற ஜாதகம். இந்த ராசி ஏதோ ஒரு சின்ன ஒரு வியாதிக்கு ஏதோ ஒரு வியாதி வந்து சின்ன வியாதியாக இருக்கும், டக்குன்னு ஐசியூ போயிட்டு தான் வெளியே வரும். அப்போ வாழ்வில் ஒரு முறையாவது ஐசியூவை பார்க்கக்கூடிய அம்சத்தில் இந்த ராசி உண்டு. இன்றைக்கி பொதுவாக இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாருமே ஐசியூ போயிட்டு வராங்க. சின்ன பிரச்சனை கூட ஐசியூ போட்டு தான். பட் ஐசியூ சம்மந்தப்பட்டதுலேருந்து ஐசியூ உங்களுக்கு நிறைய ஐசியூவில் வேலையை பார்க்குற அம்சம் இருக்குது. அப்போ இந்த ஜாதகம் வண்டி வாகனத்தில் கவனமாக போக வேண்டிய ராசி. ஏன்னா 8ஆம் இடம் காலபுருஷனுக்கு 8ஆம் இடமா இருக்குன்னா போக்குவரத்து வண்டி வாகனத்தில் கவனம், மெதுவாக செல்ல வேண்டிய ராசி. இந்த ராசிக்காரங்க ஸ்பீடாக போகிற பைக்கு, ஸ்பீடாக போகிற காரெல்லாம் ரொம்ப மெதுவாக ஓட்டணும். கோபத்தையோ போட்டி மனப்பான்மை, அதாவது போட்டி வேறு வைராகியம் வேறு. வைராகியம் இருந்தாலும் ஜெயிச்சிடும், போட்டி இருந்தாலும் ஜெயிச்சிடும். ஆனால் கோபத்தின் வெளிப்பாடு இவங்களுக்கு விரயத்தை கொடுத்துரும். இந்த ராசி இதெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டிய ராசி. இன்னும் பேசுவோம். யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு. ஹெல்த் வைஸ் எப்படி சார் இருக்கணும்? பிளட்டு சம்மந்தப்பட்டு அப்பப்போ செக் பண்ணிக்கணும். உடல் எடையை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்க வேண்டிய ராசி இந்த ராசி. உடல் எடை தான் தொந்தரவாக வரும். இந்த ராசிக்கு 12ஆம் இடம் சுக்கிரனாக வருவதால் தூக்கம் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். சரியாக தூக்கம் இல்லை நான் பெட்டில் தூங்க வைப்பேன். பெட்டு சம்மந்தம் நீட்டாக இருக்கணும் இந்த ராசிக்கு.
இவங்க தூக்கம் பிரச்சனை சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் அந்த ரூம் தலகாணி கரெக்டாக இருந்து, பெட்டு கரெக்டாக இருந்து, வாசனை சம்மந்தப்பட்ட பொருட்கள் இருக்கிற இடத்துல இந்த ராசி தூங்கிடுது. இவங்களுக்கு இந்த தூங்குற ஹேபிட்டில் கரெக்டாக இருக்கும். ஃபுட்டு செலெக்ஷன் ஆஃப் ஃபுட்டில் இவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. வெஜ்ஜோ நான்வெஜ் எதாக இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கணும். ஒரு பிராண்டடு, ஒரு குவாலிட்டி. இவங்களுக்கு குவாலிட்டி தான் ஃபஸ்ட். இதை பாருங்க, இவங்க எங்கே இருந்தாலும் அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு ட்ரைனேஜ், ஒரு குப்பை தொட்டி எங்கள் பக்கத்தில் வச்சுருவாங்க. அது வீட்டுக்கு நேராக மட்டும் வைக்காம தள்ளி இருக்கட்டும், அது அப்படி தான் வரும். எங்கே போனாலும் வரும். பக்கத்தில் கசாப் கடை போட்டாங்க, இங்கே இருக்குது. பெரிய பெரிய சிட்டினாலும் இருக்கும், கிராமம்னாலும் அப்படி தான் வரும். ஃபுல்லு உங்கள் இடமா இருக்கும். அந்த இடத்துக்கு ஓரத்தில் ஒரு கடை போட்டிருப்பான். ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான தொழிலாக இருக்கும். கோழி கடை போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது உங்கள் ராசி தத்துவம் அப்படி அப்படி தான் இருக்குது. ரைட், இந்த மாதிரி தத்துவம் சொல்லிகிட்டே போகலாம். இந்த ராசியோட தன்மை சொல்லிட்டே போகலாம். உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி இந்த விருச்சிக ராசியை பற்றி பேசும்போது இந்த வீடியோ பற்றி இன்க்ளூட் பண்ணிடலாம். இந்த கேட்ட கேள்விகள் இன்க்ளூட் பண்ணிடலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.